அவர் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே செப்பல் கடை வச்சிருக்காரு.
அண்ணா உன்னை பார்க்க வச்சு சாப்பிட்டா எனக்கு வயிறு வலிக்குண்ணா.
இல்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ சூப்பரா இருக்கும். எவ்வளோ கான் வேணாலும் போட்டு தருவாங்க.
பாஞ்சு வருஷம் ஆகும் நம்ம கடை போட்டு.
பாஞ்சு வருஷமா
velayudhampalayam நாலு ரோடு ரவுண்டானான்னு சொல்லுவாங்க. நம்ம
செம்மையா இருக்கு.
மணி கம் டுடே கோட் சுமாரையா காசு ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்கள் Yasar. இன்றைக்கி பெரியம்மா வீட்டுக்கு வந்திருந்த மக்களே, ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு கரெக்டாக ஞாபகம் வந்துச்சு. இந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நான் velayudhampalayam தான் வந்திருக்கேன். நம்ம ஷேக்கண்ணா நீங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அவர் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே செப்பல் கடை வச்சிருக்காரு. ஸோ அவர் கால் பண்ணேன், ஆனால் ஏதாவது ஸ்நாக்ஸ் இது சாப்பிட போகலாமா அப்படின்னு. நீ நம்ம கடைக்கு வாடா, நம்ம கடைக்கு எதிர்த்தாப்புலேயே ஒரு பானிபூரி கடை இருக்குது, அவங்கள்ட்ட காளான், மசால் பூரி, அந்த ரசபூரி எல்லாமே சூப்பராக இருக்கும்டா, நீ எங்கேயுமே சாப்பிட்ருக்க மாட்டே, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படி இப்படின்னு பில்டப்லாம் கொடுத்தாரு. ஸோ அதை உண்மையான்னு போய் நாமளும் அதை சாப்பிட்டு செக் பண்ணி பார்த்தரலாம். அப்படியே அந்த அண்ணா கடைக்கு போயிட்டு அந்த கடையும் பார்க்கலாம். வாங்க அவர் கடைக்கும் போவோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இதான் velayudhampalayam நாலு ரோடு ரவுண்டானான்னு சொல்லுவாங்க. நம்ம கொடுமுடி, வேலூர், கரூர், சத்திரம் போகிற ரோடு இருக்குது. நம்ம கரூர் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா தான் நம்ம சேக்கண்ணாவோட கடை இருக்குது. உள்ள கஸ்டமர் அட்டன் பண்ணிட்டு இருக்காரு. தமிழ்நாடு ஷூ மார்ட்னு சொல்லி நம்ம கரூர் போகிற வழியில் இருக்குது. இங்கிருந்து நான் சொன்ன அண்ணா சொன்ன பானிபூரி கடை பாருங்க, தான் பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ அந்த கடையில் பானிபூரி, ரசப்பூரி, மசால் பூரி எல்லாமே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம உள்ளே போய் சேக்கண்ணா கிட்ட ஒரு அட்டனன்ஸை போட்டுட்டு அப்புறம் நம்ம அந்த கடைக்கு போவோம்.
மக்களே, சேக்கண்ணை பார்த்தீங்க அப்படின்னா பிஸியா வியாபாரம் பார்த்துட்டு இருக்காப்ல. சேக்கண்ணா எப்படி இருக்கா?
வா தம்பி, நல்லா இருக்கீங்களா? இல்லையா? அப்புறம் எங்க இந்த பக்கம்?
ஆ நல்லா இருக்கு. உனக்கு என்ன முதலாளி கூட்டம், கடை வச்சு உட்காந்துருக்க ஜம்முன்னு.
அப்புறம் எங்க இந்த பக்கம் என்ன பண்றது?
இந்த பக்கம்னா பெரியம்மா வீட்டுக்கு வந்தேன்.
ஆ
அப்புறம் நீ தான் வர சொன்ன, இங்க காளான்லாம் நல்லா இருக்கும், மசால் பூரி நல்லா இருக்கும், ரசபூரி நல்லா இருக்கும்னு.
ஆ எல்லாமே நல்லா இருக்கு தம்பி.
ஆ நீ பில்டப் கொடுத்தியா, அதனால சரி அது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாத்திரலாம் அப்படின்னு ஒரு ஆசை தான்.
ஆ
வேற என்ன
சரி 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 தம்பி.
வியாபாரம்லாம் எப்படி ஆகுதுன்னு கேட்கலான்னு பார்த்தேன். பட் பார்த்தா வியாபாரம் நல்லா தான் ஆயிட்டு இருக்கு போல.
நல்லா இருந்தா தம்பி, ஒன்றுமே இல்லை. அது வாட்டுக்கு போயிட்டு இருக்கு.
உனக்கு என்னப்பா, தமிழ்நாட்டிலே செகண்ட் டிஎன்பிஎல் காகிதம் இல்லை இங்கே தான் இருக்குது.
ஆ காலைல போட்டு பாருங்க.
அந்த இடத்துல கடை வச்சிருக்க, வியாபாரம் ஆகிட்டே தான் இருக்கு நேரம் பார்த்தாலும். தலைவரே மக்களுக்கு ஒரு ஹாய் சொல்லலாம்.
எல்லாரும் வாங்க, செப்பல் எடுத்துட்டு போங்க. எல்லா பிராண்ட் குவாலிட்டியும் வச்சிருக்காரு.
ஆ மல்டி பிராண்டா?
நீங்க கவலை. ஆமா ப்ரோ, எல்லாமே
மக்களே அண்ணன் கடையில வந்து எடுத்தா என்னன்னா ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணுவியா?
ஃபீஸ் கட்டாங்களா?
நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து எடுத்தா?
கண்டிப்பா பண்ணிக்கலாம். ஆல்ரெடி டிஸ்கவுண்ட்ல கொடுத்துட்டு இருக்குது.
அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. நம்ம சேனல்ல பார்த்துட்டு காசு இல்லைங்கிற யூடியூப்ல இருந்து வந்து கேட்டாங்க அப்படின்னா நீ டிஸ்கவுண்ட் பண்ணி தரணும். தலைவர் நீங்க ரெகுலரா எப்பவுமே இங்க ஏதாவது செப்பல் எடுப்பீங்களா?
இங்கதான் எடுப்போம் ப்ரோ.
ஓகே.
ஒரு செப்பலே பாருங்க, பழைய செப்பலே ஒன்றரை வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதுவே பிராண்டடா கொடுத்தாரு, இன்னைக்கு வரை யூஸ் ஆகிட்டு இருக்கு ப்ரோ.
ஆ ஒன்றரை வருஷம் யூஸ் பண்ணீங்கன்னா எப்படி அவர் கடை ரன் பண்றது?
இன்னும் தேவையாம தான் இருக்கு ப்ரோ. அந்த அளவுக்கு குவாலிட்டியா கொடுக்குறாங்கன்னு சொல்ல வரேன்.
ஓகே, உண்மைதான், நல்லா தான் இருக்குது. ஒன்றரை வருஷம் யூஸ் பண்ணி நல்லா தான் இருக்கு.
ஆ எல்லாமே குவாலிட்டியா கொடுத்துட்டு தான் இருக்காரு. யாரு வேணாலும் வந்து எடுங்க, நல்லா சந்தோஷமா போங்க.
Okay okay
அதுதான் சொல்ல நினைச்சோம்.
ஓகே தலைவர், ஓகே தலைவர், ஓகே.
கண்டிப்பா சரிண்ணா.
சரி வாங்க.
வாங்க.
மக்களே, அண்ணன் பிஸியாக வியாபாரம் பார்த்துட்டு இருக்காரு.
பாப்பாங்களா?
வியாபாரம் முடிக்கட்டும். ஆ அடுத்தது பாருங்க வியாபாரம். அண்ணன் வியாபாரம் முடிக்கட்டும். முடிச்சுட்டு நம்ம போய் காளான்லாம் சாப்பிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா வணக்கண்ணா.
அண்ணா உங்க பேர் என்னன்னு மக்களுக்கு அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
சத்தியமூர்த்திண்ணா நம்ம பேர்.
ஓகே, இந்த கடை எத்தனை வருஷமா நான் இங்க போட்டுட்டு இருக்கிறீங்க?
ஒரு பாஞ்சு வருஷம் ஆகுண்ணா நம்ம கடை போட்டுங்க.
பாஞ்சு வருஷமா. ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம கடையில் என்னென்ன ஸ்பெஷல், என்னென்ன வச்சிருக்கீங்கண்ணா வெரைட்டி?
நம்ம கிட்ட வந்து பா மசாலா பூரி, பேலு, காளான், ரசப்பூரிண்ணா மூணுமே.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. ஓகே ஓகேங்கண்ணா.
மூணு
இப்போ வந்து கடையோட டைமிங்னா?
நாலரை மணிக்கு வருவோண்ணா. நாலு நாலரைக்கு வந்துடுவோண்ணா.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. மறுபடியும் க்ளோசிங் டைம்னா?
ஒம்பது பத்து டைம் முடியும்.
ஒம்பது டைம்.
நம்ம கொஞ்சம் வியாபாரம் முடியும்.
ஓகே ஓகே. இப்போ வந்து நீங்கள் மட்டும்தான் கடை வியாபாரம் பார்த்துருக்கீங்களா இல்லை கூட யாரா?
வீட்டில் வீட்டில் எங்கள் வீட்டில் வரோம்.
ஓ, வீட்டில் அக்காவும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆ
ஓகேண்ணா. பிஸ்னஸ்லாம் நல்லா போயிட்டு இருக்குண்ணா?
ஏதோ போயிட்டு இருக்குண்ணா. பரவாயில்ல.
ஓகேண்ணா. இப்போ வந்து அண்ணன் வந்து சேக்கண்ண சொல்லியிருந்தாரு, உங்க கடையில வந்து எல்லாமே சூப்பரா இருக்கும்டா, எங்கேயுமே சாப்பிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னாரு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதை ட்ரை பண்றதுக்காக தானே நான் வந்திருந்தேன்.
ம்
இப்போ வந்து நீங்க எனக்கு வந்து ஒன் பை ஒன்னா போட்டு கொடுங்க, நான் டேஸ்ட் பார்க்குறேன்.
சரிண்ணா சரி.
ஃபர்ஸ்ட் காளான் போடுங்கண்ணா, அப்புறம் மசாலா பூரி, அப்புறம் ரசபூரி கொடுங்க.
ஆ ஆ சரிண்ணா சரிண்ணா போட்டு தரேன்.
நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேண்ணா. சரிண்ணா. ஓகேண்ணா, வாங்க பார்ப்போம்.
ஓகே.
ஆ வணக்கம்ண்ணா. வணக்கம்க்கா. தம்பி ஹாய்டா.
சரி தருவாங்க. ஹாய் சொல்லுங்க.
மைக்கு.
அக்கா, இப்போ நீங்க ரெகுலரா இங்கே தான் சாப்பிட வருவீங்களாக்கா?
டெய்லி இங்க வந்து சாப்பிடுவோம்.
இங்கே தான் சாப்பிடுவீங்களா? நல்லா இருக்குங்களாக்கா டேஸ்ட் எல்லாமே?
ஆ நல்லா இருக்கு.
ஓகேண்ணா. எல்லாருமே இப்போ நீங்க சாப்பிட்றது மசால் பூரிங்களாண்ணா?
ஆ மசாலா
ரெகுலரா இதான் சாப்பிடுவீங்களா இல்லை வேற எதுவும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்களா?
காளான் நல்லா
காளான் காளான் நல்லா இருக்கும்.
காளான் நல்லா இருக்குங்கக்கா. ஓகேண்ணா. இப்போ பையன்லாம் விரும்பி சாப்பிட்ற மாதிரி எது சாப்பிடுவாப்ல?
பானிபூரி தான் நல்லா சாப்பிடுவேன்.
நல்லா சாப்பிடுவாப்ல. காரம்லாம் இல்லாமல் எல்லாம் நல்லா இருக்குங்களா? நீட்டாக இருக்குங்களா?
ஆ நார்மலாக இருக்கும். காரம் இல்லாமல் காரம் வேணும்னாலும் எக்ஸ்ட்ரா போட்டு.
ஓ ஓகே ஓகே. எக்ஸ்ட்ரா போட்டு தருவோம் மக்களுக்கு. ஒரு உன் பேரை சொல்லி ஒரு ஹாய் சொல்லு.
என் பேர் சஸ்வின். ஹாய்.
ஓகே. நீ ரெகுலராக இங்கே வந்து சாப்பிடுவியாடா?
ரெகுலராக இல்லை, என்சிசி கிளாஸ் மட்டும்தான் நான் இங்கே வந்து சாப்பிடுவேன். அடிக்கடி மழை பெய்ந்தா வந்து சாப்பிடுவேன்.
ஓகே, நல்லா இருக்குமா?
ஆ சூப்பராக இருக்கும்.
ஓகே.
எவ்வளோ கான் வேணாலும் போட்டு தருவாங்க.
எவ்வளோ காரம் வேணாலும் போட்டு தருவாங்களா? இப்போ நீ சாப்பிட்றது என்ன சாப்பிட்டுட்டு இருக்க?
பானிபூரி.
பானிபூரியா? இந்த மசால் பூரின்னு சொல்லுவாங்களா?
ஆ ஆஹா T N P L matric higher secondary school.
ஓகே. ஆ ஓகே. எந்த ஸ்கூல்ரா? என்ன படிக்கிற?
நாங்கள் எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
Eight standard. நீ தனியாக தான் வந்து சாப்பிட்டியா இல்லை ஃப்ரெண்ட்ஸும் வருவாங்களா?
இல்லை, நான் தனியாக தான் வந்து சாப்பிடுவேன்.
ஓகே ஓகே ஓகே. சரிடா, பாப்பா பாய்.
பை.
அண்ணா இதான் காளானா?
ஆமாண்ணா, அதான் காளான்ண்ணா.
ஓகே ஓகே.
காளான் வந்து காளான்ல முட்டை போடலாம், சாதா போடலாண்ணா.
முட்டை போடலாண்ணே.
ஆ முட்டை போடலாம்.
அண்ணா இப்போ இது முட்டை காளானா இது?
நம்ம அது முட்டை குழம்பு
ஓ ஓகே ஓகேக்கா. அண்ணா ஓகேண்ணா.
முட்டை போட்டு.
அண்ணா எனக்கு வந்து காளான் வந்து ஃபுல் பிளேட்லாம் வேண்டாம், நான் சாப்பிட முடியாது, நான் நிறைய டேஸ்ட் பார்க்கணும். ஸோ அதனால எனக்கு ஒரு ஹாஃப் பிளேட் மட்டும் கொடுங்க.
ஓகே ஓகே, போட்டுக்கலாம், வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம்ல, ஹாஃப் பிளேட் மட்டும் கொடுங்க. ஓகே மக்களே, நம்ம கேட்டதுக்காக அண்ணன் வந்து நமக்கு கம்மியாக போட்டிருக்காரு. இல்லைன்னா பிளேட் ஃபுல்லாகவே இருக்கும். சேகண்ணா, நீ சொல்ல காளான் எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு மக்களுக்கு நான் சொல்ல போகிறேன்.
சொல்லுப்பா, டேஸ்ட் பண்ணுப்பா.
சூடாக இருக்குது
அப்படியே எடுத்து வாங்கி கொடுங்க.
மக்களே, உங்களுக்கு தெரியுதுங்களா? நல்லா சுட சுட வெங்காயம், கேரட்டு, அந்த கார்னு எல்லாம் போட்டு சூப்பராக இருக்கு. ஒரு வாய் நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துடலாங்களா? ம் நல்லா இருக்குண்ணா.
சூப்பராக இருக்கும்.
மக்களை நான் எதிர்பார்த்ததோட உண்மையாலுமே சூப்பராக இருக்குண்ணா.
ஏ செம்மையா இருக்கு மக்களே. உண்மையாலுமே நல்லா திக்கா முட்டை போட்டு கரெக்டான காரம், அந்த உப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. அந்த குருமா எல்லாமே நல்லா இருக்கு. ம் சேகர் சொன்னப்ப கூட நான் நம்பல, பட் நல்லா இருக்கு. நீங்க வந்து யாராவது இந்த velayudhampalayam ரவுண்டான அந்த கரூர் இந்த பக்கம்லாம் வந்தீங்க அப்படின்னா இந்த கடை இந்த இடத்துல லொக்கேஷன்ல இருக்கு. இது வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா மறக்காம கீழே comment பண்ணுங்க எப்படி இருந்தது டேஸ்ட் அப்படின்னும். மக்களே சேக்கண்ண சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கடைக்கு அப்படியே கூட்டம் வர ஆரம்பிச்சிச்சு. இதுவே சேக்கண்ண கம்மின்னு தான் சொன்னாப்புல. ஏன்னா இன்னும் கூட்டம் நிறைய பேர் வருவாங்கடா, காலேஜ் பசங்க, காலேஜ் பொண்ணுங்க, ஸ்கூல் பசங்க, ஸ்கூல் பொண்ணுங்க, இந்த வேலைக்கு விட்டுட்டு வீட்டுக்கு போறவங்க அவங்களாம் வந்து ரெகுலராக சாப்பிட்டுட்டு பார்சல் வாங்கிட்டு போவாங்கடா, இங்கே நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்ன மாதிரி இப்போ உங்களுக்கு தெரியுதுங்களா, கூட்டம் எல்லாம் வந்து வாங்கிட்டு கேங்க கேங்க அப்படியே உட்காந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பானிபூரி போறீங்களாண்ணா? ஓகேண்ணா.
பானிபூரி போடுறோம்ண்ணா.
என்னென்ன அதில் போறீங்க ஃபர்ஸ்ட்?
மைதா, கோதுமை, ரவை மூணு ஐட்டம் தான் அதில் போட்டு பூரி ஆம்லேட் பூரி
ஓகே ஓகே. ஃபர்ஸ்ட் வந்து பூரி, அப்புறம்
பொரினா சிப்ஸ், கார்ன் சிப்ஸ்ண்ணா.
ஓகேண்ணே ஓகேண்ணே
திருப்பி பூரி போட்டு வெங்காயத்தை போட்டு பட்டாணி போட்டு அப்படியே மிக்சிங் பண்ணி கொடுக்கலாம். முட்டை போடலாம், முட்டை போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே. இப்போ முட்டை கேட்டால் இல்லை முட்டை இல்லைன்னா அப்படியே நார்மல்.
ஆ நார்மல்
ஓகே
சாதாவும் போட்டுக்கலாம், இதுவும் போட்டுக்கலாம்.
ஓகே
அவ்வளோதாண்ணா.
ஓகேண்ணே. நல்லா குயிக்காக வேகமாகவே போடுறீங்க சர்வீஸ்.
நம்ம பானிபூரி சர்வீஸ்ண்ணா.
ஓகே ஓகே சேக்கண்ணா சாப்பிட்றியா?
நான் சாப்பிட்டேன்பா.
அண்ணா உன்னை பார்க்க வச்சு சாப்பிட்டா எனக்கு வயிறு வலிக்குண்ணா.
இல்லை பரவாயில்லப்பா, நான் சாப்பிட்டேன்.
அண்ணா ஒரு ஸ்பூன்னாச்சு பாருண்ணா, சாப்பிட்டு பாருண்ணா.
இல்லைப்பா, நான் சாப்பிட்டேன்.
எப்போ சாப்பிட்ட?
நான் அஞ்சு மணிக்கு சாப்பிட்டேன்.
அது எப்படி நீ மட்டும் அஞ்சு மணிக்கே சாப்பிட்ட?
சரி, சாப்பிட்ருவேன்.
அஞ்சு மணிக்கே போட்டுருவாரா?
ஆ, நாலு அதிகபட்சம் நாலரை.
ஓகே ஓகே ஓகேண்ணா. மக்களே அப்படியே காளான் சாப்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பானிபூரி மசால் பூரிங்கிறத சாப்பிட போகிறோம். நல்லா இருக்கு மக்களே, சூப்பராக இருக்கு. பரவாயில்ல இருக்குது. அண்ணன் நல்லா தான் போடுறாரு. ஒரு பேசாம நம்ம ஏரியா தூக்கிட்டு போயிருவோமா? சாமி ஒரு தொழிலை கத்திட்டு இருக்கிற மாதிரி கூட கடையை போட்டுடலான்னு இருக்கிறேன். நீ என்ன சொல்ற?
அது சாத்தியமாகாது.
ஏன்
இந்த யுக்தி நம்மளுக்கு வராது.
நல்லா இருக்குண்ணா. இந்த பட்டாணிலாம் நல்லா வெந்திருக்கு, தனியாவே தெரியுது பட்டாணிலாம் நல்லா வெந்தது. பூரி சூப்பரா இருக்குண்ணா.
பூரி உண்மையாலுமே நல்லா இருக்கு மக்களே, உங்களுக்கு தெரியுதுங்களா? ஆனா செம்ம ஸ்பீடா போடுறாப்புல, சட்ட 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 சட்டன்னு பறக்க விட்றாப்புலண்ணா. மக்களே ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ரசப்பூரிக்கு நம்ம வந்துட்டோம். இந்த ரசப்பூரி வந்து ஒரு சில இடத்துல சூப்பராக இருக்கும் அப்படி இப்படிம்பாங்க. பட் ஹிந்திக்காரங்க போகிறது எனக்கு பெருசாக பிடிக்காது. இங்கே நல்லா இருக்கும், ட்ரை பண்ணிப்போம். ம் நல்லா புளிப்பா சூப்பராக இருக்கு மக்களே. ரசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. உள்ள பார்த்தீங்கன்னா பட்டாணி கேரட்லாம் போட்டிருக்காரு. தெரியுங்க உங்களுக்கு?
அது இப்போ ஓப்பன் ஆச்சு. இப்போ தான் நான் பதிவு பண்ணேன். ஃபார்ம் கொடுத்துருக்கேன், பிரிச்சு கூட பார்க்கல. அது பண்ணிட்டு நீ அதை என்னன்னு பார்த்து ரெடி பண்ணி வச்சுக்க. கூப்பிட்டாங்கன்னா உடனே வரோம்.
சூப்பராக இருக்கு மக்களே. மக்களே காளான், மசால் பூரி, ரசபூரி எல்லாமே சாப்பிட்டாச்சு. ஓவராலாக எல்லாமே உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு மக்களே. நான் வீடியோக்காகன்னு சொல்லலை, நான் சாப்பிட்டு பார்த்து தான் சொன்னேன். உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் யார் வந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணுங்க, குவாலிட்டியாக பெட்டராக தான் இருக்குது. நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் கீழே comment பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் இங்கே வரவேற்கப்படும். யாராவது வீடியோக்கு லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ கூட ஒரு லைக் பண்ணிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை ஒரு தட்டு தட்டிடலாம். அப்போதான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம் மக்களே. பாய்.